Praise Lord. இந்த நாளிலே வேதாகமத்தில் உள்ள பெண்களை குறித்து பார்ப்போம். பேர் வந்து நாமாள். நாமாள் என்றால் பெயருக்கு அர்த்தம் இனிமை, மகிழ்ச்சி. பாருங்க, இவங்க யாருடைய மனைவி என்றால் நோவாவுடைய மனைவி. பாருங்க, இவங்க தேவ திட்டத்துக்காக காத்திருந்த ஒரு பெண். பாருங்க, இவங்க தேவ வார்த்தைக்கு நடந்தபடியால் தன் குடும்பம் என்ன பண்ணாங்க, காக்கப்பட்டது தன் குடும்பம். பாருங்க, நாமாள் வந்து நோவாவுடைய வார்த்தை, தேவ வார்த்தை நோவா சொல்கிறப்போ தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தாங்க. இந்த நாட்களிலே நம்மளும் என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவ வார்த்தையின்படி நம்ம நடந்தால், தேவன் மேல் விசுவாசமாக இருந்தோம்னா நம்ம வருகிற அழிவிலிருந்து நம்ம குடும்பமும் காக்கப்படும். இந்த கடைசி நாட்களிலே நம்ம தேவனோடு தேவ வார்த்தைகளோடு நடந்தோம்னா, நாமால் எப்படி தம் குடும்பம் காக்கப்பட்டதோ அந்த பேழையில எட்டு பேர், அதே போல இந்த வருகிற அழிவிலிருந்து தேவன் நம்மையும் நம்ம குடும்பத்தை காப்பார். ஆமென்.